சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசர் அருளிச் செய்த பதிகம் ஒன்று காண்போம். நம்முடைய துன்பங்கள் நீங்க இந்த பதிகம் பாடி நாம் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். திருநாவுக்கரசு நாயனாருக்கு சுண்ணாம்பு கலவாயில் அவரை இட்டு அவருக்கு துன்பம் கொடுத்தபோது அவர் பாடிய பதிகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. எனது தந்தையாகிய இறைவனின் திருவடி நிழல் செவிக்கு மிகவும் இனிமையான வீணையின் குற்றமற்ற நாதம் போலவும், மாலை நேரத்தில் ஒளி வீசி உடலுக்கும் கண்களுக்கும் குளிர்ச்சி தரும் நிலவொளி போலவும், நாசிக்கு புத்துணர்ச்சி தரும் தென்றல் காற்றைப் போலவும், உடலுக்கு மிதமான வெப்பம் தரும் இளவேனில் போலவும், வண்டுகள் மொய்க்கும் மலர்கள் கொண்ட குளத்தின் குளிர்ந்த நீரினை போல வாய்க்கு இனிமையாகவும் இருக்கிறது என்று அந்த துன்பமான வேளையிலும் தன்மை இன்பமாக வைத்திருந்ததாக திருநாவுக்கரசர் பாடுகிறார்.